வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் மூட்டை மூட்டையாக சிக்கிய போதைப்பொருள். என்ன காரணத்திற்காக அமைச்சர் உதயநிதியின் வீட்டில் போதைப்பொருள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது? இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது? எத்தனை கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பதுக்கி வைத்திருந்த அமைச்சர் உதயநிதி அவர்கள், இதற்கான முழு காரணம் யாரு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, போதைப்பொருள், அதாவது ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக்கை வந்து அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து அவரை புழல் சிறையில் தற்போது அடைக்கப்பட்டு வருகிறார்கள். இப்போ அவர் வாக்குமூலமாக ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து தற்போது வாக்குமூலம் கொடுத்திருந்தார் அமலாக்கத்துறையிடம். என்ன வாக்குமூலம் அப்படின்னா, இன்னும் எவ்வளவு போதைப் பொருட்கள் எங்கே நான் பதுக்கி வைத்திருக்கிறேன், அதே மாதிரி யார் யார் இதில் கூட்டு சேர்ந்து நாங்கள் வேலை செய்தோம், எவ்வளவு கோடி பணங்கள் இதுவரை சம்பாதித்தோம், வெளிநாடுகளுக்கு எவ்வளவு போதைப் பொருட்களை நாங்கள் ஏற்றுமதி செய்தோம் சொல்லிட்டு பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு அமலாக்கத்துறை வாக்குமூலம் வாங்கிவிட்டார்கள். இதன் அடிப்படையில் வாக்குமூலம் வாக்கி வாங்கியதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் மூட்டை மூட்டையாக சிக்கியிருக்கிறத மக்களே. இது வந்து பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியை பிடிப்புக்க பிடிக்கப் போவது யாருன்னு கூட தெரியவில்லை. திமுக படுதோல்வி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் தற்போது அமைச்சர் உதயநிதி அவர்கள் போதைப்பொருள் வழக்கில் சிக்கியிருக்கிறார். இதற்கு முன்பு சனாதன வழக்கில் சிக்கியிருக்கிறார். பல சர்ச்சைகளில் சிக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் அமைச்சர் உதயநிதி அவர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. இவர் கைது செய்யப்படுவார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.